நபிகள் நாயகத்தின் மொழி அதுவே எங்கள் வழி. இஸ்லாமா பிரிஞ்சு போனவர்கள் பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் வந்தது என்ற வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால், அங்கே விடுதலை பெற்று போன உடனே முகமது அலி ஜின்னா உருது ஆட்சி மொழி என்ற கோட்பாட்டை முன்வைக்க டாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மான் அவன் நண்பனும் என் தாய்மொழி என்னானதுங்கிற எதிர்ப்புரட்சியை கிளப்பினான். அவன் தாய்மொழி வங்காளம், இது உருது, நீ உருது நான் வங்காளி என்ற பிளவு சண்டை, தனிநாடு, தாய் மொழியிலேயே பிறந்தது வங்காள தேசம் என்று. அப்போ மதமாக ஒன்றிணைய முடியவில்லை, இது வேறு அது வேறு. அதனால் நீங்கள் இஸ்லாம் அரேபியர், இவர் இஸ்லாம் உருது, இவர் இஸ்லாம், இவர் சைனீஸ், சீனாலையும் இஸ்லாம் இருக்கான், எல்லா இதுலையும் கொரியா எங்க இருக்கான். ஆனால் மலேசியால மிலாய் பேசிக்கிட்டு இஸ்லாம் இருக்கான். நீ மிலாய், நீ சைனீஸ், நீ அரேபியன், நீ உருது, ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் தமிழன். இதுதான் இந்த அடையாளம் தான் எங்களுது. இப்ப இந்த கோட்பாட்டு அடிப்படையில் பேசும்போது இவன் வேற எதையோ கற்பிக்கிறான். இவன் பக்கத்துல இந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர் திரண்டுட்டா 18-20 விழுக்காடு வாக்கு, புரியுதா உங்களுக்கு? 18-20 விழுக்காடு வாக்கை தன்னுடைய அடித்தளமாக வைத்து பல ஆண்டுகளாக கட்டடத்தை கட்டி அந்த அதிகார அரியணையில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் பதறுகிறார்கள். அப்ப சீமானுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் போக விடாம தடுக்கணும்னா என்ன வழினா பிஜேபின்னு பி டீம்னு போட்டான்.